அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏகனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் பாகம் எழுபத்தஞ்சு, நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் பதினாலு. இந்த காணொலியில் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலை வணக்கத்திற்கு அந்த காலத்தில் அவர்களுடைய காலத்து சமூகத்தவர்கள் சிலை வணக்கம் புரியக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த சிலை வணக்கத்திற்கு எதிராக கடும் போக்கை அவர்கள் மேற்கொண்டார்கள் என்பதை தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். நீங்கள் வணங்கும் இந்த சிலைகள் என்ன என்று அவர் தமது சமுதாயத்திடம் தமது சமுதாயத்திடமும் தமது தந்தையிடமும் கேட்டபோது, அதாவது நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்க வணங்குகிறீர்களே கற்சிலைகள், இவைகளை பற்றி எனக்கு விளக்கி சொல்லுங்க, இது என்ன விவரத்தை கேட்குறாங்க. என்னன்னு கேட்டால் அது எதன் அடிப்படையில் எப்படி அப்படிங்கிற விளக்கத்தை கேட்குறாங்க. அதற்கு அவர்கள் பதில் சொல்கிறார்கள், எங்கள் முன்னோர்கள் இவற்றை வணங்க கண்டோம், இப்படித்தான் வணங்க கண்டோம், அதனால தான் நாங்கள் செய்கிறோம் அப்படின்ட்டு. அதற்கு நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்களும் உங்களின் முன்னோர்களும் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறீர்கள் என்று சரியான நெத்தி அடி ஒன்று கொடுத்தாங்க. உடனே அவர்கள், நீர் உண்மையைத்தான் கூறுகிறீரா அல்லது எங்களோடு விளையாடுகிறீரா என்று கேட்டார்கள். அதற்கு, நான் உங்களோடு விளையாடலாம் இல்லைப்பா, அப்படி எதுவும் இல்லை, உண்மையை சொல்கிறேன், வானங்களையும் பூமியையும் படைத்த இறைவனே உங்கள் இறைவனாவான், நான் இதற்கு சாட்சி கூறுபவன் என்று அவர் அவங்கள்ட்ட கூறுறார். அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் திரும்பி சென்ற பின் உங்கள் சிலைகளை உடைப்பேன் என்றும் கூறினார். அவர்கள் பெரிய சிலையிடம் அவர்கள் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக அவற்றில் அதை தீவிரமா தீவிர அவற்றை தவிர, அந்த பெரிய சிலையை தவிர மற்ற அனைத்தையும் அவர் துண்டு துண்டாக உடைத்து தூள் தூளாக்கிட்டார். உடனடியாக அந்த மக்கள், நமது கடவுள்களை இப்படி செய்தவன் யார், அவன் பெரிய அநீதி இழைத்து விட்டானே, அவனை தேடுங்க, பிடிங்க, கொண்டு வாங்க இங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்போது ஒரு இளைஞர் அவற்றை விமர்சிப்பதை நாம் செவியுற்றுள்ளோம். அவருடைய பெயர் இப்ராஹீம் என்று மக்கள்கள் குறிப்பிடுகிறார்கள். உடனே அவர்களை பிடிச்சு இழுச்சிட்டு வாங்க எங்கள் மக்களுக்கு மத்தியில் அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறார்கள். இதன் தொடர்ச்சி அடுத்த காணொலியில் பார்ப்போம். தொடருங்கள். நன்றி.